Hi friends, நான் car factory Balamurugan பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தோம்னா போன வாரம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம லோடு வண்டி சின்ன வண்டி பார்த்தோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பெரிய வண்டி பார்க்க போகிறோம். ஈச்சர், டாட்டா, மஸ்தா இந்த மாதிரி ஃபுல்லாக வண்டி பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா கண்டெய்னரோடே இருக்குது உங்களுக்கு, நல்ல குவாலிட்டியான வண்டி. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோடு யூஸுக்கு நல்லா யூஸ் பண்ணலாம். எல்லாமே நெகோசியல் ப்ரைஸ் தான், நல்ல குவாலிட்டியான லாரிஸ் தான் இதெல்லாம். ஸோ வாங்க வீடியோவில் போகலாம். வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் என்னோட அப்டேட் வீடியோ கிடைக்கும். Thank you.
முதல்ல பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சர் பத்து தொண்ணூறு ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல், சிங்கிள் ஓனர் தான். ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபத்தி அஞ்சு, ஃபியூயல் டீசல். ஸோ டயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு கிலோமீட்டர் கிடைக்கும். ஸோ எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வருஷத்துக்கு இருக்குது. வண்டியோட என்ஜின் கண்டிஷன் பக்காவாக இருக்குது. வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபா, நெகோசியல் ப்ரைஸ் தான். ஸோ வண்டியோட என்ஜின் கண்டிஷன் எல்லாமே பக்காவாக இருக்குது. வண்டி அருமையாக இருக்குது. டாட்டா செவன் not nine வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரியரோடு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல், சிங்கிள் ஓனர் தான். ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் நாற்பத்தி ஆறு, ஃபியூயல் டீசல். டயர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு புது டயர் தான். எஃப்சி பொறுத்த வரைக்கும் ரெண்டு வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷம் இருக்குது. ஸோ வண்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு கிலோமீட்டர் கிடைக்கும். வண்டியோட என்ஜின் கண்டிஷன் பக்காவாக இருக்குது. வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபா, நெகோசியல் ப்ரைஸ் தான்.
ஸோ அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா eicher பத்து தொண்ணூறு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், சிங்கிள் ஓனர் தான். ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஸோ வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டெய்னரோடு இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு அஞ்சு மாதத்துக்கு இருக்குது. ஸோ டயர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அறுபது பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ இது மைலேஜ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறு கிலோமீட்டர் கிடைக்கும். வண்டி கண்டெய்னரோடு பார்த்திங்கன்னா ரேட்டு எட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம், நெகோசியல் ப்ரைஸ் தான். வண்டி கண்டிஷன் உங்களுக்கு பக்காவாக இருக்குது. அடுத்த வண்டி பார்த்திங்கன்னா டாட்டா டிப்பர் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனர் தான். ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி பார்த்திங்கன்னா யூபி வண்டி. ஸோ உங்களுக்கு சேலம் ரெஜிஸ்ட்ரேஷனும் மாற்றி கொடுத்துருவாங்க. டயர்ஸ் எல்லாம் நியூ டயர்ஸ் தான். எஃப்சி பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு இருக்குது. ஸோ வண்டியோட ரேட் பார்த்திங்கன்னா எட்டு லட்ச ரூபா, நெகோசியல் ப்ரைஸ் தான்.
அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா எஸ்எம்எல் சாம்ராட் டர்போ டிப்பர் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனர் தான். வண்டி வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கர்நாடகா ரெஜிஸ்ட்ரேஷனு, உங்களுக்கு சேலம் ரெஜிஸ்ட்ரேஷன் மாற்றி கொடுத்துருவாங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் இருக்குது. நான் டயர்ஸ் எல்லாம் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ உங்களுக்கு தமிழ்நாடு வண்டியாக மாற்றி கொடுத்துருவாங்க. வண்டி வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபா, நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.
Check the mic and make sure it sound right, boy.
Sound right, boy.
It sound right, boy.
So இதுவரை இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க. இந்த வீடியோவில் இருக்கிற எல்லா வண்டியை பற்றி டவுட் இருந்ததுன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா உங்கள் லொக்கேஷன் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம், நேரில் போய் பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் என்னோடய அப்டேட் வீடியோ கிடைக்கும். Thank you.